நாலாவது பகுதி இருக்கிறதே, இதை அல்லாஹ் நான்காக ஆக்குகிறான். நான்காவது பகுதியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நான்காக ஆக்கி, முதல் பகுதியிலிருந்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மலக்குகளை படைத்தான். மலக்குகளும் நூரே முஹம்மதியால் படைக்கப்பட்டவர்கள். பெருமானார் இல்லை என்றால் மலக்குகள் இல்லை, பெருமானார் இல்லை என்றால் வானம் இல்லை, பெருமானார் இல்லை என்றால் பூமி இல்லை. வானத்தை சார்ந்ததும் அல்ல, பூமியை சார்ந்ததும் அல்ல. வானத்திற்கு மேலேயும் நிறைய பொருட்கள் உண்டு, பூமிக்கு கீழேயும் நிறைய பொருட்கள் உண்டு. எல்லா கனிமங்களும் பெருமானாரின் நூரை கொண்டுதான் உருவான. இப்ப நீங்க யோசிக்க வேண்டும். இப்ப முதல் பார்ட்டிலே மலக்குகளை அல்லாஹ் படைக்கிறார். இந்த மலக்குகளுடைய பணி என்ன என்று சொன்னால் அது தனியாக ஒரு அஞ்சாறு நாள் சொல்லணும். ஒரு மலக்கை அல்லாஹ் படைக்கவில்லை. பெருமானாரினுடைய நூறிலிருந்து ஒவ்வொரு நாளும் படைக்கப்படுகிற மலக்குகள் எவ்வளவு தெரியுமா? எழுபதாயிரம் மலக்குகள் படைக்கப்படுகிறார் ஒவ்வொரு நாளும். கியாமத்து நாள் வரை படைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த மலக்குகளின் எண்ணிக்கை குறைவில்லை. நம்மள மாதிரி அவங்க மூத்தா போற ஆளுகளும் இல்ல. என்றைக்கு உலகம் தோன்றியதோ பெருமானாரினுடைய நூறிலிருந்து படைக்கப்பட்ட மலக்குகள் இன்று வரை அதிகரித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னும் இந்த உலகம் மலக்குகளை குறித்து ஆய்வே செய்யவில்லை, ஜின்களை குறித்து ஆய்வே செய்யவில்லை. விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது, ஆனால் மலக்குகளை குறித்து ஜின்களை குறித்து இன்னும் தொட்டு கூட பார்க்கவில்லை. ஆனால் மார்க்கம் பேசுகிறது, குர்ஆன் பேசுகிறது. இரண்டாவது பார்ட்டிலிருந்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் மாயாத், நீர்வன மீன்கள், நீரில் வாழக்கூடிய எல்லா படைப்புகளையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நூரை முஹம்மதியாவிலிருந்து படைக்கிறான். மூன்றாவதாக அல்லாஹ் மனிதர்களை நூரை முஹம்மதியாவிலிருந்து படைக்கிறான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்திலிருந்து கியாமத்து நாள் வரைக்கும் எந்தெந்த மனிதர்கள் உருவாகிறார்களோ. நாலாவது நூறு இருக்கிறதே, இதை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தான் நாடிய அடியார்களுக்கு மாரிஃபத் அபுசாரியத் என்ற பார்வையை கொண்டு திணிக்கிறான். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை கபூல் செய்தருள்வானாக. அன்புக்குரியவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாலாவது பார்ட் இருக்கிறதே, பெருமானாரினுடைய நூரை நாலாவது பார்ட்டை அல்லாஹ் அபுசாருல் முஃமினீன், ஷேகுமார்களின் இறைநேசர்களின் அகப்பார்வைக்குள்ளே அல்லாஹ் அந்த நூரை கொடுக்கிறான். யாருக்கு அந்த நூர் போய் சேருகிறதோ, எந்த முஃமின்களுக்கு, அவர்கள்தான் ஷேகுமார்களாக உலகத்திலே பிரசித்தி பெறுகிறார்கள். அவர்கள்தான் அல்லாஹ்வின் அருளை பெற்றவர்களாக மாறி போகிறார்கள்.